Tamil voice வழங்கும் இனி எல்லாம் சுகமே, எல்லாம் சுகமே. வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற இனியெல்லாம் சுகமே. இன்றைய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். வாழைப்பழத்தில் பல வெரைட்டிகள் உள்ளன. அதில் விலை மலிவாக கிடைக்கக்கூடியதுதான் மஞ்சள் நிற வாழைப்பழங்கள். எனவே பலரும் மஞ்சள் நிற வாழைப்பழங்களை தான் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் மஞ்சள் நிற வாழைப்பழங்களை விட செவ்வாழை மிகவும் ருசியாகவும் இருக்கும். மேலும் செவ்வாழையில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. அதற்கு ஏற்றாற்போல் செவ்வாழையின் விலை அதிகம். இதனால் உடலில் ஏற்படும் பல்வேறு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஆகவே செவ்வாழை விலை அதிகம் இருந்தால் அவ்வப்போது அதனை வாங்கி சாப்பிடுங்கள். இங்கு செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அதை கேட்டு நீங்களும் தெரிந்து கொண்டு செவ்வாழையை பார்க்கும்போது தவறாமல் வாங்கி சாப்பிடுங்கள்.
Tamil voice dot com.
மலச்சிக்கல். மலச்சிக்கலால் அவஸ்தைப்பட்டால் செவ்வாழை வாங்கி சாப்பிடுங்கள். ஏனெனில் செவ்வாழையில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. அதிலும் ஒரு செவ்வாழையில் நான்கு கிராம் நார்ச்சத்து உள்ளது. இதனால் செரிமான மண்டலத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி மலச்சிக்கல், வாய்வு தொல்லை, செரிமான பிரச்சனை போன்றவைகள் வராமல் தடுக்கலாம். சிறுநீரக கற்கள். செவ்வாழையில் உடலில் செயற்பாட்டிற்கு தேவையான பொட்டாசியம் அதிகம் உள்ளது. பொட்டாசியம் தான் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும்.
Tamil voice dot com.
எலும்புகளின் ஆரோக்கியம். செவ்வாழை எலும்புகளில் கல்சியத்தை தக்க வைக்க உதவும். அதனால்தான் குழந்தைகள், வயதானவர்கள் செவ்வாழை தினமும் ஒன்று சாப்பிடுவது நல்லது என்று சொல்கிறார்கள். அதிலும் குழந்தைகளுக்குத்தான் எலும்புகளின் வளர்ச்சிக்கு அதிகளவு கல்சியம் தேவைப்படுகிறது. ஆகவே குழந்தைகளின் ஆரோக்கியத்தை பாதுகாக்க தினம் ஒரு செவ்வாழையை சாப்பிடுங்கள்.
Tamil voice dot com.
எடையை குறைக்கும். மற்ற பழங்களை விட செவ்வாழையில் கலோரிகள் குறைவு. ஆகவே இதனை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் கண்ட கண்டதை சாப்பிட தோன்றாது மற்றும் வயிறு விரைவில் நிறைந்துவிடும். இதனால் உடல் எடை கட்டுப்பாட்டுடன் இருக்கும். மேலும் இதனை உட்கொண்டால் நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் செயற்பட முடியும்.
Tamil voice dot com.
இரத்த அளவை அதிகரிக்கும். செவ்வாழையில் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்கும் மற்றும் உடல் சீரான இரத்த ஓட்டத்திற்கு உதவும் விட்டமின்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளது. எனவே இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டவர்கள் தினமும் இரண்டு தொடக்கம் மூன்று செவ்வாழையை உட்கொண்டு வந்தால் இரத்த சிவப்பணுக்களின் அளவை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும்.
நெஞ்செரிச்சல். செவ்வாழையில் அன்டாசிட் தன்மை உள்ளது. எனவே இதனை சாப்பிட்டால் நெஞ்செரிதலில் இருந்து நிவாரணம் கிடைக்கும். அதிலும் இதனை ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நெஞ்செரிதல் பிரச்சனை முற்றிலும் நீங்கும்.
Tamil voice dot com.
Piles. அதிகப்படியான உடல் சூடு, நாள்பட்ட மலச்சிக்கல் மற்றும் முறையற்ற குடலியக்கம் போன்றவற்றால் ஏற்படும் பைல்ஸ் பிரச்சனையால் கோடை காலத்தில் அதிகம் அவஸ்தைப்படக்கூடும். இதனை தவிர்க்க தினமும் ஒரு செவ்வாழையை உட்கொண்டு வாருங்கள். இதனால் கோடையில் பைல்ஸ் முற்றுவதை தடுக்கலாம். மன அழுத்த நிவாரணி. செவ்வாழையை சாப்பிட்டு வந்தால் மன அழுத்தம் நீங்கும். ஆய்வொன்றில் தினமும் இரண்டு செவ்வாழையை உட்கொண்டு வந்தால் உடலின் ஆற்றல் அதிகரித்து நேர்மறையான எண்ணத்தை அதிகரித்து மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொள்ள உதவும் என்று தெரிய வந்துள்ளது.
Tamil voice dot com.
Ulcer. Ulcer இருப்பவர்கள் செவ்வாழையை தினமும் ஒன்று உட்கொண்டு வந்தால் அசிடிட்டின் அளவு குறைந்து வயிற்றில் எரிச்சல் ஏற்படுவது தணிக்கப்படும். மேலும் செவ்வாழை இரைப்பையில் உள்ள செல்களின் வளர்ச்சியை அதிகரித்து நல்ல பாதுகாப்பை அளிக்கும். பார்வை குறைபாடு. செவ்வாழையை உட்கொண்டு வந்தால் அதிலுள்ள விட்டமின் ஏ பார்வை கோளாற்றை சரி செய்யும். இன்றைய tamil voice டாட் காம் வழங்கிய இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் செவ்வாழை சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். மற்றுமோர் இனியெல்லாம் சுகமே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.